அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். 2025 முதல் 26 வரை காரிஃப் சந்தைப்படுத்தல் பருவத்திற்கு முன்னதாக விவசாயிகளை ஆதரிக்கும் முக்கிய நடவடிக்கையாக நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை புதன்கிழமை நெல்லின் குறைந்தபட்ச ஆதரவு விலையை MSP குவிண்டாலுக்கு 69 ரூபாய் உயர்த்தியுள்ளது. பொதுவான நெல்லின் திருத்தப்பட்ட MSP இப்போது குவிண்டாலுக்கு 2369 ரூபாய் ஆகவும், ஏ கிரேடு நெல் குவிண்டாலுக்கு 2389 ரூபாய் ஆகவும் உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை குழு CCEA கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. கூட்டத்திற்குப் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 10 முதல் 11 வரை ஆண்டுகளில் காரிஃப் பயிர்களுக்கான MSPயில் கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த போக்கை தொடர்ந்து வரும் பருவத்திற்கான MSP 2.07 லட்சம் கோடி செலவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பயிருக்கும் செலவு கூட்டல் 50 விழுக்காடு லாபம் என்ற சூத்திரம் பின்பற்றப்பட்டுள்ளது. 2025 முதல் 26 வரை நிதியாண்டுக்கான திருத்தப்பட்ட வட்டி மானிய திட்டத்தை மெஸ் தொடரவும், தற்போதுள்ள 1.5 விழுக்காடு வட்டி மானியத்துடன் தேவையான நிதி ஏற்பாடுகளுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பருப்பு வகைகளில் துவரையின் MSP 450 ரூபாய் உயர்த்தப்பட்டு 8000 ரூபாயாகவும், உளுந்து 400 ரூபாய் உயர்த்தப்பட்டு 7800 ரூபாய் ஆகவும், பச்சைப்பயிறு 86 உயர்த்தப்பட்டு 8768 ரூபாய் ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எண்ணெய் வித்துக்களில் அதிகபட்சமாக ராகிக்கு 596 ரூபாய், கடலைக்கு 579 ரூபாய், நுழைவு எண்ணெய்க்கு 820 ரூபாய் மற்றும் பருத்திக்கு 589 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு லாபகரமான விலையை உறுதி செய்வதும், பல்வேறு வகையான பயிர்களை பயிரிடுவதற்கு அவர்களை ஊக்குவிப்பதுமே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று அரசு வலியுறுத்தியுள்ளது. விவசாயிகளின் உற்பத்திச் செலவில் எதிர்பார்க்கப்படும் லாப வரம்பு கம்புக்கு 63 விழுக்காடு, அதைத் தொடர்ந்து மக்காச்சோளம் 59 விழுக்காடு, துவரை 59 விழுக்காடு மற்றும் உளுந்து 53 விழுக்காடு ஆகியவற்றிற்கு அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. மற்ற அனைத்து பயிர்களுக்கும் லாப வரம்பு அரசு நிர்ணயித்த 50 விழுக்காடு அல்லது அதற்கு மேல் இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.